கூணா குற்றம், அது இருள். ரூணா தருபவர். எதை தருபவர்? இருளை நீக்கி ஒளியை தருபவர். அதான் குருன்னு சொல்றார் எங்க ஐயா. நமக்கு எங்க குரு யாரு? வேதகிரி பெருமான் தான். அருவரத்தொருவன் அவனியில் வந்து குருவரனாகி அருளிய பெருமை அங்கே திருப்பெருந்துறை இருந்து இங்கே வந்து வந்து காட்டிய கழுக்குன்றதான் திருக்கழுக்குன்ற பதிகம். அந்த பதிகத்துக்கு தலைப்பு குரு தரிசனம் தான் பேர். அது அது அந்த நூல் தான் இன்னைக்கு வெளியிட போறோம். அந்த நூலை வெளியிடுவோம். இப்ப அதுக்கு முன்னாடி இந்த முடிக்கிறது முன்னாடி ஐயா அம்பாள் துதி சொல்லி வாய் சொல்லி முடிப்பார். முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சின்ன செய்தி. நம்ம ஏந்திரஜா ஏன் ஏன் இங்க ஒரு தம்பி இங்க ஐயாவுக்கு மாலை போடுவேன், எனக்கு மாலை போட்டாங்க. அதை கைட்டி அவர் கழுத்துல போட்டேன். பல பல பேர் சுத்தி கேட்டாங்க, சரி உங்க பேர் என்ன அப்படின்னு. ஆமா, உண்மையிலேயே அவர் என்னுடைய வயிற்றுல பிறக்காத பேர். என்னோட வயிற்றுல பிறக்க பேர் அமெரிக்காவில் வளர்ப்பா தருண்னு சொல்லி. இவர் என்ன ஆன்மீக பேர். இவர் நம்முடைய என்ன விசேஷம் கேட்டா, திருமுறையை கண்டெடுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. அந்த நம்பியாண்டார் நம்பிக்கு யாரும் விழா செய்யறதே இல்லை. திருமுறை விழா செய்யறேன்னு சொல்லி நாலு ஒரு விழா செய்வாங்க, சேக்கிழார் விழா செய்வாங்க. நம்பியாண்டார் நம்பிக்கை விழா செய்யறதே இல்லை. அந்த நம்பியாண்டார் நம்பி விழாவை செய்ய வேண்டும் என்று மாங்காட்டிலே இருக்கிற மாங்காட்டிலே இருக்கிற ஆன்மீக வழிபாட்டு சபையை கேட்டுக்கொண்டு அந்த விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்துல இருந்து பதினைந்து ஆண்டாக ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து தொடர்ந்து பதினைந்து ஆண்டுகள் நடந்தது. அவருடைய நேர் வாரிசு அந்த தம்பி அஸ்வின். இவர் ரொம்ப இப்பவே இளமையிலேயே ரொம்ப இதோட தொண்டு செய்வதற்காக காத்திருக்கிறார். அதனால விளையும் பயிர் முளையிலே தெரியும்னு அந்த நம்பியாண்டார் நம்பியினுடைய விழா தொடர்ந்து இறைவருக்கு இந்த தம்பி ஆக்கமும் ஊக்கமும் செய்வார், செய்ய வேண்டும். அதுக்கு உங்கள் அடியாருடைய பிரார்த்தனை வேண்டுதான் நம்ம மாநாடு எல்லாரும் சேர்ந்து கை தட்டி அவர் ஆசீர்வாதம் பண்ணும். அதனால
சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்தகை தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாச்சினம் நற்றுணையாவது நமச்சிவாயவே. பூவினை கருங்கலம் பொங்கு தாமரை ஆவின கருங்கலம் அரணஞ்சாடுடல் கோவினை கருங்கலம் கோட்டமில்லது நாவின கருங்கலம் நமச்சிவாயவே.
சாயந்தரம் சாயந்தரம் நாலு.
தொடுக்கும் கடவுள் பழம் வாடன்னுடையும் பயனே நனைபழுத்த துறை தின் தமிழின் ஒழுகு நரும் சுவையே அகந்தை கிழங்கை அகழ்ந்தெடுக்கும் தொழும்பரு உளக்கோயிற்கு ஏற்றும் விளக்கே. வளரு சிமையை இமயப் பொறுப்பில் விளையாடும் இளமன் பிடியே எரிதரங்கம் உடுக்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவன் திருவுள்ளத்தில் அழகு ஒழுக எழுதி பார்த்திருக்கும் உயிர் ஓவியமே. மதுகரம் வாய் மடுக்கும் குழல் காடேந்தும் இளவஞ்சிக் கொடியே வருகவே. மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கணையும் கருப்புச் சிலையுமென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி திரிபுர சுந்தரியாவது அறிந்தனவே. ஆடும் பதிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமாமுகனை தெருவில் சாடும் தனியானை சகோதரனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மனுவாய் மலராய் மணியாய் கொடியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆய மலையவை வாழ்வார் விண்ணோரும் மண்ணோரும் வியந்தேத்த அருள் செய்வார். கண்ணாவார் உலகுக்கு கருத்தனார் புறம் எரித்த பெண்ணானாம் பெருமானார் திருவேளூர் கிரியாரே. பைம்பொன் சீர்மணிவாரி பலவும் சே கனியுனதி அம்பொன் செய் அடிமல்கு பெருவேளூர் நம்பந்தன் கடல் பரவி நவில்கின்ற மறை ஞான சம்பந்தன் தமிழ் வல்லார் கருவினை நோய் சாராவே. தோள் வாழ்க ஆறுமுகம் வாழ்க வெண்மை கூறு செய்தனிவேல் வாழ்க குணம் வாழ்க செவ்வேள் ஏறிய மஞ்சை வாழ்க யானை தன் அணங்கு வாழ்க மாரிகாவள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி. திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. சிற்றம்பலம்.
இறுதியாக நம்ம ஐயா அவர்களுக்கு ஒரே ஒரு சின்ன விண்ணப்பம். இன்னைக்கு அந்த திருக்கழுக்குன்ற பதிகம் வெளியிட போறோம். ஆனா அந்த பிணக்கிலாத பதிகத்தை மட்டும் பாடி முடிச்சிருமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏழு பாடி இந்த பதிகம் வெளியிட போறோம். யாராவது அந்த ஏழு பாட்டி பாட போறேன், வெளியிட போறோம்.
பிணக்கிலாத பெருந்துறை பெருமான் உன்னாமங்கள் பேசுவார்க்கு இணக்கிலாததோர் இன்பமே வரும் துன்பமே துடைத்து எம்பிரான் உனக்கிலாததோர் வித்து மேல் விளையாமல் என் வினை ஒத்தவின் கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. விட்டு நேர்வட வந்திலாத பெருந்துறை பெரும் வித்தனே சட்ட நேர்பட வந்திலாத சடக்கனே முனை சார்ந்திலேன். சிட்டனே சிவலோகனே சிறுநாயினும் கடையாயம் கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. மலங்கினேன் கண்ணின் நீரை மாற்றி மலம் கெடுத்த பெருந்துறை விலங்கனேன் வினைகேடனேன் இனிமேல் விளைவது அறிந்திலேன். இலங்குகின்றனின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடமின்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. பூணனானதோர் அன்பு பூண்டு பொருந்தி நாள்தோறும் போற்றவும் நான் உணாததோர் நாணம் எய்தி நடுக்கடலுள் அழுந்தி நான் பேணொணாத பெருந்துறை பெருந்தோணி பற்றி உகைத்தலும் காணொணா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. கோலமேனி வராகமே குணமாம் பெருந்துறை கொண்டலே சீலமேதும் அறிந்திலாத என் சிந்தை வைத்த சிகாமணி. ஞாலமே கரியாக நான் உனை நச்சி நச்சிட வந்திடும் காலமே உனை ஓத வந்து நீ காட்டினாய் கழுக்குன்றிலே. வேதமில்லதோர் கற்பு அளித்த பெருந்துறை பெரும் பித்தர் பெருவெள்ளமே ஏதமே பல பேச நீ எனை ஏதிலார் குணம் என் செய்தாய். சாதல் சாதல் கொல்லாமையற்ற தனிச்சரண் சரண் ஆவதாம் என காதலால் உனை ஓதனி வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. இயக்கிமார் அறுபத்து நால்வரை என் குணம் செய்த ஈசனே மயக்கமாயதோர் மும்மலப்பழ வல்வினை குழழுந்தவும் துலக்கருத்து எனை ஆண்டு கொண்டு நின் தூய் மலர் கடல் தந்து எனை கயக்க வைத்து அடியார் முனே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி.
ஏன் இந்த பதிகத்தை பாட சொன்னா இந்த ஏன் இந்த பதிகத்தை பாட சொன்னா இந்த பதிகத்தினுடைய விளக்கத்தை தான் ஐயா எழுதியிருக்காங்க. ஏழு பாட்டுக்கு ஏழு நாள் சொற்பொழிவு பண்ணி ஒரு நூறு பக்கத்துல நூத்தி ஐம்பத்தி ஏழு தலைப்பை இட்டு இந்த நூலை அவங்க எழுதி சொற்பொழிவு பண்ணியிருக்காங்க. அதை குறிப்பெடுத்து அந்த நூலை இன்னைக்கு வெளியிட போறோம். அந்த அந்த நூலுடைய கடைசி பகுதியை இந்த பதிகத்தை வெளியிட்டிருக்கோம். அதனால ஐயா வாயால் அதை கேட்டு மகிழ்வதற்காக இந்த பதிகத்தை விண்ணப்பத்தோடு இந்த இசையை முடிக்கிறோம்னு சொல்லி கடைசியா ஒரு இன்னொரு வாழ்த்து பாடல் சொல்லி முடிச்சிட்டோம். வாழ்த்து பாடல், இன்னொரு வாழ்த்து.
வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம்.
தேவார்த்த
பல்லாடுதலை சடைமேல் உடையான் தன்னை
இல்ல கடைசி
புலித்தோல் உடையானை பகவன் தன்னை சொல்லோடு பொருள் அனைத்துமானான் தன்னை சுடர் உருவில் என்பரா கோலத்தானை அல்லாத காலனை முன் அடர்த்தான் தன்னை ஆலின் கீழ் இருந்தானை அமுதானானை கல்லாடை புனைந்தருளும் காவாலியை கற்பகத்தை கண்ணாரக் கண்டே நானே. தேவார்ந்த தேவனை தேவரெல்லாம் திருவடி மேலலரிட்டு தேடி நின்று நாவார்ந்த மறைபாடி நட்டமாடி நான் முகனும் இந்திரனும் மாலும் போற்ற காவாந்த பொழிச்சோலை காணப் பேரான் கழுக்குன்றத்து உச்சியாய் கடவுளே நின் பூவார்ந்த பொன்னடிக்கே போதுகின்றேன். பூ புகலூர் மேவிய புண்ணியனே.
கழுக்குன்றத்துல தப்பிக்க போலாம்.
வாழ்க அந்தணர் வானவரானினம் வீழ்க தன் புனவேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயது எல்லாம் அதன் நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே. ஏ தென்னாடுடைய சிவனே போற்றி. திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. திருச்சிற்றம்பலம்.
இந்த படி படி உற்சவத்திலேயே முக்கியமான இடம் இந்த இடம். ஏன்னா இங்க தலைமுறை வந்து உக்காந்த உடனே படியில அவர் பாடி ஒரு இஷ்டத்துக்கு பாடிட்டே வருவாரு. இங்கிருந்து உக்காந்த உடனே அங்கதான் எல்லாரும் அந்த விருப்ப பாடலெல்லாம் கேட்பாங்க, அதை உட்காந்து பாடுவார். அதனால இங்க சில பாடு பாடல்களை விருப்ப பாடலாக கேட்டு ஐயா சொல்லிட்டே வந்தாரு, மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க சொல்லிட்டே வந்தார். அதனால அதை அந்த பாடலோட க உச்சி பெருமானை வணங்கி கொண்டு நாம் மாலையில மலையாள மலை இப்போ அது நம்முடைய பொருளாளர் அவர்கள் நன்றி என்று சொல்லுவாங்க.
பேரன்பு மிக்க பெரியவர்களே, தாய்மார்களே, நம்ம வெயிலில் காய்ந்தோமா திரும்ப மழையில நனைஞ்சோமா தெரியல. அந்த அளவுக்கு திருமுறை வெள்ளம் மழையாக பெஞ்சாது. அவருக்கு பணிசை பேரறிஞர் திருவாளர் சற்குருநாதன் ஐயா அவர்களுக்கு திருக்கூட்டத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
திருக்கழுக்குன்றத் திருப்பதிகம். பிணக்கிலாத பெருந்துறைப் பெருமான் உன் நாமங்கள் பேசுவார்க்கு இணக்கிலாததோறும் இன்பமே வரும். துன்பமே துடைத்து எம்பிரான் உனக்கிலாததோர் வித்து மேல் விளையாமல் என் வினை ஒத்தபின் கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய். என் வினை ஒத்தபின் கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய். கழுக்குன்றிலே பிட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறைப் பெரும் பித்தனே சட்ட நேர்பட வந்திலா சழக்கனேன் உனைச் சார்ந்திலே.
சிட்டனே சிவலோகனே. சிறுநாயினும் கடையாயையும் கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.